வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நம்ம பார்க்க போகிறது S R B and C C B தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ இதற்கான அடுத்த அறிவிப்பு அப்படின்றது எப்போ வெளியாகும் அப்படின்னு நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஏன்னா டிஆர்பிக்கான அறிவிப்பு அவங்க வந்து கொடுத்த இரண்டே மாதத்தில் எல்லா ப்ரொசீஜருமே முடிச்சிட்டாங்க. தேர்வு முடிஞ்சது, தேர்வுக்கான ரிசல்ட் வந்துச்சு, அடுத்து இன்டர்வியூ முடிஞ்சது, இன்டர்வியூக்கான ரிசல்ட் வந்துச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்து எல்லாருமே வேலைக்கும் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் இல்லை, நூற்றுக்கு நூறு சதவீதமே வேலையில் எல்லோரும் ஜாயின் பண்ணியாச்சு. இன்னும் வந்து ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் பெண்டிங்கில் இருக்குது. அதே போல் படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பெண்டிங்கில் இருக்குது, கரண்ட்டில் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதை தவிர எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் அனைத்து வேலைகளையும் முடிஞ்சது, எல்லோரும் ஜாயினும் பண்ணியாச்சு. இந்த வேலைகள் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா வெறும் இரண்டே மாதங்களில் முடிஞ்ச ஒரு விஷயம். கரெக்டாக நவம்பரில் நமக்கு நோட்டிஃபிகேஷன் வருது, டிசம்பர் இருபத்தி நாலாந்தேதி எக்ஸாம் நடக்குது, ஜனவரி இருபத்தி நாலாந்தேதி எல்லாருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படின்றது கிடச்சிது. ஒரு மாதத்தில் தேர்வு எழுதுன ஒரு மாதத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடச்சி இப்போ ஃபிப்ரவரியில் எல்லோரும் ஜாயினும் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட் வீக்லேயே ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஃபிப்ரவரி நாலு தான். ஸோ இந்த ரேஞ்சில் இவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்துச்சு டிஆர்பி. சேம் அதே ப்ரொசீஜரில் தான் S R B அப்படின்றதும் நடக்கும். மினிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதத்தில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருவாங்க. ஸோ கொடுத்துட்டாங்கன்னா நோட்டிஃபிகேஷன் டேட் அவங்க இன்றைக்கி நீ இன்றைக்கி நோட்டிஃபிகேஷன் பப்ளிஷ் ஆகுதுன்னா exam date within a month, அந்த மந்த்தில் இப்போ இந்த ஒரு பதினஞ்சாந்தேதி பதினாறாம் தேதி நோட்டிஃபிகேஷன் வருது, உள்ள ஒரு இருபத்தி அஞ்சாந்தேதி இருபத்தி நாலாம் தேதியில் நோட்டிஃபிகேஷன் வருது அப்படின்னா உங்களுக்கு மார்ச்சில் எக்ஸாம் டேட்டு வந்துடும். ஸோ மார்ச்சில் எக்ஸாம் டேட்டும் சொல்லிவிடுவாங்க. ப்ளஸ் அந்த மார்ச் எண்டுக்குள்ளேயே ரிசல்ட் வந்துடும். ஏப்ரலில் உங்களுக்கு இன்டர்வியூ நடக்கும், ஏப்ரல் எண்டில் ஜாயினிங்கே இருக்கும். ஸோ இதுதான் எஸ்ஆர்பியாக இருந்தாலும் சரி சிசிபியாக இருந்தாலும் சரி ரெண்டுத்துக்குமே இதுதான் ப்ரொசீஜர். கண்டிப்பாக ரெண்டில் ஏதோ ஒரு நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்துடும். ஸோ அதனால் நான் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நான் அது வரைக்கும் படிக்க மாட்டேன், நான் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் தான் படிப்பேன் அப்படின்னா கண்டிப்பாக டிஆர்பியில் என்ன நடந்ததோ அதே சேம் ப்ரொசீஜர் தான் நடக்கும். நீங்கள் ஒரு நூறு கேள்விகளும் நூற்றி பத்து கேள்விகளும் சரியாக ஆன்சர் பண்ணிவிட்டு எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு பயத்துலையும் எக்ஸாமில் ரிசல்ட்டில் நம்மளோட பேர் வருதா நம்மளோட நம்பர் இருக்கா அப்படின்றத பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். ஸோ அதனால் தயவு செஞ்சு இப்போ இருந்தே சொல்கிறேன். ஏன்னா நிறைய நபர்கள் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எஸ்ஆர்பிக்கும் சரி சிசிபிக்கும் சரி எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்களும் உங்களோட முயற்சி அப்படின்றத கொடுங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ முன்னாடி டிஆர்பி வந்து என்ன சொல்கிறது, அது ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடந்தது, திடீர்னு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, திடீர்னு எக்ஸாம் அப்படின்றதுனால யாரும் தயாராக இல்லை. தயாராக இல்லாத ஒரு எக்ஸாமுக்கே ஒரு நூற்றி முப்பது நூற்றி நாற்பது மதிப்பெண்கள் தேவை அப்படிங்கும்போது இப்போ எல்லாருமே இந்த தேர்வுக்கு வந்து தயாராக தான் இருக்காங்க, ரெடியாக தான் இருக்காங்க. அடுத்த கட்டமாக சீக்கிரமாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும் அப்படின்ற ஒரு தாட்டில் தான் எல்லாருமே இருக்காங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்களோட முழு எஃபர்ட் அப்படின்றத கொடுக்கணும். ஸோ கொடுக்காம நம்ம சரி முன்னாடியே இவ்வளோ வாங்கிட்டோம், நூற்றி இருபது வாங்கிட்டோம், இன்னும் ஒரு பத்து மார்க் தானே இருபது மார்க் தானேன்னு அசால்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய நூற்றி இருபது மதிப்பெண்கள்ங்கிறது நூற்றி பத்து நூற்றி நூறு அப்படின்ற மாதிரி குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. So last time cut off வந்ததை விட இந்த முறை கண்டிப்பாக பத்து மார்க் அதிகமாக தான் கட் ஆஃப் மார்க் வரும். ஏன்னா அவ்வளோ பேர் வந்து இதுக்கு போட்டி போடுறாங்க, அவ்வளோ பேர் வந்து படிக்கிறாங்க. ஸோ நம்மளும் அவங்களோட ஈடு கொடுத்து ஓரளவுக்கு படித்தால் மட்டும்தான் இந்த வேலை அப்படின்றது நமக்கு உறுதியாக கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க.
ஸோ இந்த C C B and S R B தேர்வுக்கு நம்ம வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா முழுமையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ ஃபுல் சிலபஸ்மே கவர் ஆகிற மாதிரி உங்களுக்கு தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக கால் பண்ணியோ அல்லது மெசேஜ் பண்ணியோ மெட்டீரியல்ஸ் வாங்கிக்கலாம். பெய்டு மெட்டீரியல்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்பில் பிடிஎஃபாக உங்களுக்கு வித்தின் ஏ செகண்ட்ஸில் கொடுத்துருவோம். பே பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கே வந்து பிடிஎஃப் அப்படின்றது வந்துடும். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸ் தேவை அப்படின்ற நபர்கள் இந்த டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிவிட்டு தாராளமாக உங்களோட மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.